மகிமையுண்டாவதாக. இந்த நாளில் 10ஆம் வகுப்பு தேர்வு எழுதுகிற மாணவ மாணவிகளுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களை நான் வாழ்த்துகிறேன். எனக்கு அன்பான மாணவ மாணவிகளே, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, பயப்படாதே, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன் என்று. எனக்கு அன்பானவர்களே, இந்த நாளில் தேர்வு எழுத போகிற பிள்ளைகளே, நீங்கள் பயப்படாதிருங்கள். வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களுக்கு வேண்டிய நல்ல ஞானத்தையும் ஞாபக சக்தியும் ஆண்டவர் தந்து உங்களை நன்றாக எழுதும்படி கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். எழுதுகிற அனைத்து தேர்விலும் அதிக மதிப்பெண் எடுத்து தேர்ச்சி பெறும்படியாக கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். எழுத போகிற நீங்கள் பயப்படாதிருங்கள். கர்த்தர் உங்களுடனே கூட இருக்கிறார். நீங்கள் படித்த அனைத்து காரியங்களையும் ஆண்டவர் உங்களுக்கு ஞாபகப்படுத்தி தருவார். நல்ல ஞானத்தை தருவார். கர்த்தரிடத்தில் நம்பிக்கையாயிரு. கர்த்தர் நீங்கள் எதிர்பார்க்கிற காரியத்தை ஆண்டவர் உங்களுக்கு வாய்க்க பண்ணுவார். கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, நான் நம்புகிறது அவராலே வரும் என்று. நீங்கள் எதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்களோ அதை ஆண்டவர் உங்களுக்கு இந்த நாளில் வாய்க்க பண்ணுவார். என்னோட கூட சேர்ந்து ஜெபிப்பீர்களா? நாம் ஜெபிப்போம். வானத்துக்கும் பூமிக்கும் சர்வதிகாரம் படைத்த நல்ல ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை நேரத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் 10ஆம் வகுப்பு தேர்வு எழுதுகிற மாணவ மாணவிகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். அந்த பிள்ளைகளுக்குள்ள இருக்கிற எல்லா பயத்தை நீக்கி போடும். அந்த பிள்ளைகளுக்கு வேண்டிய நல்ல ஞானத்தையும் ஞாபக சக்தியும் நீர் தாரும். பிள்ளைகள் நன்றாக எழுத, அதிக மதிப்பெண் எடுத்து தேர்ச்சி பெற கர்த்தர் உதவி செய்வீராக. அனைத்து பிள்ளைகளோடு கூட நீங்கள் உங்களுடைய கரம் கூட இருந்து வழி நடத்தும்படியாக உமது சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதியும் பாதுகாத்து கொள்ளுங்க. ஆண்டவரே, போகும்போது வரும்போது ஒவ்வொரு பிள்ளைகளையும் உமது சிறகுக்குள்ளாக மூடி மறைத்து கொள்ளுங்க. பிள்ளைகளை எதிர்பார்க்கிற காரியங்களை கர்த்தர் நீங்க நிறைவேற்றி தாங்கப்பா. கண்மணி போல காத்து கொள்ளுங்க. நான் உன்னை காக்கும்படிக்கு உன்னுடனே கூட இருக்கிறேன்னு சொன்னது போல இன்றைக்கு தேர்வு எழுத போகிற அனைத்து மாணவ மாணவிகளோடு கூட உம்முடைய கரம் கூட இருந்து வழி நடத்தும்படியாக, பாதுகாத்து கொள்ளும்படியாக, பிள்ளைகளை கர்த்தர் தைரியப்படுத்தும்படியாக உமது சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆசீர்வதியும் காத்துக்கொள்ளும் வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். பயப்படாதிருங்கள், கர்த்தர் உங்களோட கூட இருப்பார். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.